Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாண்டி வந்து பயங்கரமாக பிடிச்சி திட்டி விட்டுறாரு வானதியை. ஸோ உனக்கெலாம் வேறு வேலையே இல்லை, எதுக்காக அண்ணன் கிட்ட போய் பேசுகிறதுலாம் எவ்வளோ தப்பான விஷயம் தெரியுமா, தேவையில்லாமல் கல்யாணத்தை பண்ணி இன்னொரு தடவை பேசினேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே உனக்கு எந்த மரியாதையும் கிடையாது அப்படின்னு பயங்கரமாக பிடிச்சி திட்டி விட்டு போகிறாரு. வானதி ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த அண்ணனும் அவங்க அம்மாவும் பயங்கரமாக வானதியை பிடிச்சி திட்டுறாங்க. உனக்கெல்லாம் அறிவே வரப்போகிறது கிடையாது, சுத்தமாக உனக்கு அறிவே இல்லை, ஒரு பொண்ணு அப்படி ரோட்டில் வச்சு அசிங்கமாக திட்டுறமே அவளுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும் அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நினச்சான் அவன் என்னென்ன பேசிட்டு போகிறான் பாரு, இதெல்லாம் உனக்கு தேவைதாண்டி, நல்லா தேவைதான், நல்லா வாங்கி கட்டிக்கோ, இது மட்டும் பத்தாது உனக்கு இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து திட்டிட்டு போகிறாங்க. ஸோ வானதி வந்து அழறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேரன் வந்து போகிறாரு. சேரன் வந்து அனிஷ் கூட்டிகிட்டு போகிறாரு. உடனே வந்து எங்கே தான் இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறீங்க எங்கே அப்படின்னோடனே, எல்லாம் நம்ம வீட்டுக்கு தான் பையாவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. வாங்க போயிட்டு வீட்டில் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ சேரன் போயிட்டு அங்கே உட்காராரு. உட்காந்து நான் வேணா டீ போட சொல்லிட்டா சந்தாவா அப்படின்னு, இல்லை இப்போ தானே எல்லாம் சாப்பிட்டோம், டீ குடிக்கிற ஐடியா இல்லை அப்படின்னு உடனே இந்த மாதிரி கல்யாணம் நின்று போச்சு, நான் வந்து பாண்டிக்காக தான் ஒத்துக்கிட்டேன் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு எங்கே இதெல்லாம் நடக்க போகுது, அதுக்கு ஒரு யோகம் வேணும் அப்படின்னு பேசாமல் இரு, உனக்கு நல்ல பொண்ணாக சூப்பராக அமையும், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பையா தப்பாக எடுத்துக்காத அப்படின்னோடனே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சேரன். நீ ஏன் என் தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே சந்தாக்கு வைக்கப்பட்டு உள்ளே ஓடி போகிறாங்க. அப்போ வந்து என்ன இப்படி சொல்கிற, எனக்கே வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது நீங்கள் இப்படி கேட்குறது, இருந்தாலும் சந்தாக்கு விருப்பம் இருக்கணும்ல, விருப்பத்தோடு தானே கல்யாணம் பண்ண முடியும், பாவம் அவங்க தப்பாக நினச்சிக்க போகிறாங்க அப்படின்னோடனே, இப்போ என்ன ஓ முன்னாடியே சந்தா வந்து பையா நான் வந்து ஓகே சொல்ல சொல்கிறேன் ஓகேவா அப்படின்னு உடனே டக்குன்னு சந்தாவை கூப்பிட்டு உனக்கு கல்யாணம் பண்ண விருப்பமா அப்படின்னு உடனே அவங்க ஹிந்திலேயே சொல்கிறாங்க. ஸோ ஹிந்திலேயே வந்து சொன்ன உடனே உடனே எனக்கு எதுவுமே புரியலையே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, உன்னை கல்யாணம் பண்ணிக்க அவளுக்கு ரொம்ப சம்மதமாக சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா என்னோட தங்கச்சி அப்படின்னு உடனே சேரனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சேரன் பார்க்க சந்தா பார்க்க இந்த மாதிரி மாறி மாறி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. சந்தோஷத்தோட வீட்டுக்கு வராரு சேரன். வந்த உடனே எல்லார்கிட்டையுமே சொல்கிறாரு, இந்த மாதிரி வீட்டுக்கு போனேன், என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு ஹிந்திலே சொன்னா அதே வந்து சேரன் சொல்கிறார், ஓ இந்தளவுக்கு ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ட்டு சோழன் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து இவங்க ரெண்டு பேரும் கல்யாண விஷயங்கள் தான் வந்து நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.